Chennai அடுத்த அமெட் பல்கலைக்கழக மாணவர்கள் 9000 பேர் ஒரே நேரத்தில் கண்தானம் செய்து சாதனை புரிந்துள்ளனர். சென்னை அடுத்த கானத்தூரில் அமெட் பல்கலைக்கழகம் சார்பில் விழி கொடுத்து வாழ்விற்கு ஒளி கொடுப்போம் என்ற நிகழ்வில் ஒரே நாளில் 9000 பேர் கண்தானம் பதிவு செய்து சாதனை புரிந்த நிலையில் அந்த பதிவுகளை தமிழ்நாடு பார்வை இழப்பு தடுப்பு மாநில திட்ட அலுவலர் டாக்டர் SP சந்திரகுமாரிடம் ஒப்படைத்தனர். அப்போது பேசிய தமிழ்நாடு பார்வை இழப்பு தடுப்பு மாநில திட்ட அலுவலர் டாக்டர் SP Chandrakumar மாணவர்கள், பேராசிரியர்கள், கொடையாளர்களை வெகுவாக பாராட்டினார். இதேபோல் ஒரே நாளில் 9000 பேர் கண்தானம் வழங்கிய நிகழ்வு தமிழகத்தில் விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளதை காட்டுகிறது என அவர் பெருமிதம் கொண்டார். மேலும் பேசிய அவர், கருவிழி பாதிப்பு காரணமாக நாட்டில் பார்வை இழப்பு 3.2% உள்ளது. ஆனால் தமிழகத்தில் மட்டும் 0.6% உள்ளது. இதற்கு முக்கிய காரணம் தமிழகத்தில் அதிக அளவு கருவிழி பாதிப்புக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் அதிகரித்துள்ளதுதான் காரணம் என்றார். தற்போது 9000 பேர் கண்தானம் செய்துள்ளனர். ஒரு கண்ணிலிருந்து 5 பேருக்கு பார்வை கிடைக்கும் விதமாக நவீன பாதுகாப்பு சிகிச்சை முறைகள் உள்ளது. அப்படி பார்க்கும்போது தற்போது 9000 பேர் கொடையாளர்களாக இருக்கும் நிலையில் 1,00,000 பேருக்கு பார்வை கிடைக்கும் என்றார். இதற்கு காரணம் மாணவர்கள், பேராசிரியர், பல்கலைக்கழக நிர்வாகிகள், கொடையாளர்கள் தான் காரணம் என்றார். இந்த நிகழ்ச்சியில் அமெட் பல்கலைக்கழக வேந்தர் நாசே ராமச்சந்திரன், இணைவேந்தர் கர்னல் டாக்டர் ஜி திருவாசகம் உள்ளிட்ட நிர்வாகத்தினர் கலந்து கொண்டனர். மாணவர்கள், கொடையாளர்கள் பல்வேறு விதங்களில் உதவியவர்களுக்கு அரசு மற்றும் பல்கலைக்கழகம் சார்பில் சான்றிதழும் வழங்கப்பட்டது.
So by God's grace, I got this post as director. After coming here, government number of hospitals performing eye surgeries, with the help of government, we have increased it to 110. 45, 50 இருந்து 110க்கு இந்த 3 வருஷத்துல இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். We are proud to say that we have 400 ophthalmology eye surgeons working in government hospitals. இது வந்து எந்த ஸ்டேட்டும் இந்த பாப்புலேஷன் அளவுக்கு உள்ளவங்கள்ட்ட கிடையாது. ஸோ நல்ல ஒரு infrastructure both in government side and NGO side இருக்குது. பட் ஸ்டில் நாங்கள் வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஒரு field level survey of the entire தமிழ்நாடுல we are surprised to see there are so many people remaining unoperated for cataract. அதே மாதிரி பிளைண்ட்னஸில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முக்கியமான காரணம் வந்து கேட்ராக்ட். 80% வந்து அன்ஆப்ரேட்டட் கேட்ராக்ட் தான் இருக்குது. கார்னியல் பிளைண்ட்னஸ் நமக்கு வந்து குறைஞ்சிருச்சு. ஏன்னா தமிழ்நாடு வந்து நம்ம ஒரு முன்னோடி மாநிலமாக உங்களை போன்ற மாணவர்கள், மாணவ செல்வங்கள் மாதிரி நிறையா கொடையாளிகள் கண் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. Luckily we have many hospitals doing good corneal transplantation. அந்த கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை செய்கிற மருத்துவமனைகளும் நம்மக்கிட்ட அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கிற காரணத்தினால நம்மளோடது it has come down to 0.6, whereas some other ஸ்டேட்ஸில் it is 3.2%.
ஸோ கார்னியல் பிளைண்ட்னஸ்ஸுங்கிறது வந்து ஒரு குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கேட்ராக்டோ, இந்த சுகர் வியாதியில் நடக்கக்கூடிய விழித்திரையில் ஏற்படுற ப்ராப்ளமும் it is slowly on the increase. இது வந்து இந்த மாதிரியான ஒரு சமூக சேவையோட உங்கள் மனசில் சமூக சேவை விதைக்கக்கூடிய நிறுவனங்களோட துணை கிடைக்குங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் நான் இதை சொல்கிறேன் ஒழிய, என்னோட சர்வீஸில் இந்த மாதிரி ஒரு 9000 ஐஸு ஒன் ஷாட்டில் I have never seen, and I hope I appreciate each and every one of you. உள்ள நுழைஞ்சோடனே ஃபஸ்ட்டு வந்து நான் பார்த்தது அந்த பேனர். அந்த பேனரில் பார்த்தப்ப நிறைய ஃபோட்டோஸ், அதில் எல்லாம் குழந்தைங்க இருந்தாங்க, அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வேறு தேர். பட் எல்லாரும் ரொம்ப சிரித்து சந்தோஷமாக ஏதோ ஒரு சுமையை கொடுத்து போய் கிராமத்தில் வெயிலில் நிற்க வச்ச மாதிரி, எங்கள் கவர்மெண்ட்லேயும் நாங்கள் கேம்பெல்லாம் கூப்பிட்டு போவோம், ஐயோ என்னை கொல்றானே அப்படின்னு நிற்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் கூட அந்த ஃபோட்டோவில் இல்லை. சரி, இது ஒரு ஃபோட்டோ தான் அப்படி செலக்ட் பண்ணி போட்டிருப்பாங்கன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருந்தேன். இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து ஒவ்வொன்றும் சொல்லும்போது உங்களோட ரியாக்ஷனு, உங்களோட இதெல்லாம் பார்க்கும்போது டெஃபினட்டாக இதை வந்து ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கீங்க. அது வந்து வெளிப்படையாக சொல்லணும். செகண்டு, இதில் உங்களே அறியாமல் இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்கீங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 3200 பேர் வந்து they have opted for multi organ donation. இப்போ தமிழ்நாட்டில் உள்ள டிமாண்ட் வந்து மல்டி ஆர்கன். இப்போ கண்ணுக்கு குறைஞ்சிட்டாலும் கண் வந்து ஒரு எளிமையான டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆர்கன், வெளியில் இருக்குது, சூப்பர்ஃபிஷியலாக இருக்குது, பெரிய ஆப்ரேஷன் தேவையில்லை. 10 நிமிஷத்தில் 2 கண்ணையும் எடுத்துடுறோம். எடுத்து நாங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு ப்ரிசர்வ் பண்ணலாம். 6 நாள் ப்ரிசர்வ் பண்ணலாம். கருவிழியை எடுத்தோன்னா கருவிழியை 25 நாள் வரைக்கும் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வசதி எல்லா மெடிக்கல் காலேஜ்லேயும் இருக்குது. இந்த கருவிழியை வந்து ஒருத்தருக்கு பொருத்த மாட்டோம். அந்த கருவிழியை டெஸ்மன்ஸ் மெம்ரேன்னு ஒன்று எடுத்தால் அது ஒரு பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். ஸ்ட்ரோமா எடுத்தோன்னா அது ஒரு பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். ஸ்க்ளீரா எடுத்தால் அது ஒரு பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். லென்டிக்யூல்னு ஒன்று ஒரு சின்ன டியூப் மாதிரி எடுப்போம். அது இந்த காலத்தில் செய்கிறாங்கல்ல லாசிக் சர்ஜரி, கருவிழியில் கண்ணாடி போடாமல் இருக்கிறதுக்கு செய்கிற ஆப்ரேஷனால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன் தான் இப்போ அதிகமாக நாங்கள் பார்க்குறோம். ஸோ எங்களுக்கு இப்போ அதிகமாக கருவிழி முன்னாடி வர்றது வந்து பார்த்திங்கன்னா ட்ரக்கோமா வியாதி, அந்த கார்னியல் இன்ஃபெக்ஷன், விவசாயிங்களுக்கு ஏற்படுற காயங்கள், பெயிண்டர், சிமெண்ட்டு சுண்ணாம்பு கெமிக்கல் விழுகிறது, இந்த தான் அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ அதிகமாக வர்றது road traffic accident, industrial accident, post keratoconus, post operative keratoconus, அதாவது லாசிக் சர்ஜரி செஞ்சுட்டு நிறைய பேருக்கு கருவிழியில் பாதிப்பு வர்றதுக்கு இது மாதிரி யூஸ் பண்ணுறோம். ஒருத்தர் கண்தானம் 2 கண்ணு கொடுத்தா 6 பேர் வரைக்கும் பயன்படுத்துகிறோம். It is not சொல்கிறேன், 9000 பேருக்கு நீங்கள் கண்ணு கொடுக்குறீங்க. 9000 பேர்கிட்ட நீங்கள் வாங்கின தானத்துக்கு 18,000 கண்ணு கிடைக்கிது. 18,000 இன்ட்டும் 5 பேருக்கு கிடைக்கிது. என்னாச்சு? ஸோ அவர் 1 லட்சம் மரக்கன்று நடணும்னு சொன்னார். நீங்கள் ஏற்கனவே 1 லட்சம் பேர்கிட்ட பார்வை கொடுத்துட்டீங்கிறத நீங்கள் வந்து உங்கள் மனசில் ஏற்பட்டிருக்க உறுதிமொழியினுடைய விளைவு அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக ஒரு request to our students in front of your management. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, எல்லாருக்கும் ஒரு 60-70% of the people who are blindன்னு பார்த்தா அது கேட்ராக்ட். இந்த கேட்ராக்டுக்கான மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா பேக்லாக். பேக்லாகுங்கிறது என்னென்னா, சர்க்கரை அதிகமாக இருக்குது, பிபி அதிகமாக இருக்குது, அதனால் ஆப்ரேஷன் பண்ண முடியலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, கண்ட்ரோல் ஆகி பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஆப்ரேஷனுக்கு பயப்படுறவங்க, சில பேர் கண் ஆப்ரேஷனாக பயம் அப்படின்னு. தேர்ட் வந்து ஒரு கண்ணை ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க, அதில் பார்வை வந்துருச்சுன்னா இன்னொரு கண்ணை விட்டுடுவாங்க, அதில் புற முத்தி வெடிச்சு நீரழுத்த நோய் வந்து அவதிப்படுவாங்க. நாலாவது வந்து சில பேருக்கு குடும்ப சூழ்நிலை, நான் போயிட்டா என் பேருக்கு யார் பார்க்குறது, பேத்திக்கு யார் பார்க்குறது, ஆடுக்கு பிரசவமாவது மாடுக்கு பிரசவமாகுதுன்னு கூட ஆப்ரேஷனுக்கு வர மாட்டாங்க. ஸோ கிராமத்தில் வந்து அறியாமையில் இந்த மாதிரி சில விஷயங்களில் அவங்க வாழ்க்கையோட தரத்தை, standard of living, standard of education எல்லாமே குறைஞ்சு போயிடுது. ஸோ இப்போ நாங்கள் வந்து we have enough number of NGO hospitals, enough number of government hospitals. நம்ம வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கே எப்படியும் வந்து 100 சர்ஜனுக்கு மேலே ஆவரேஜில் இப்போ இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு கிராமத்தில் இருக்க நோயாளி ஒருவர் 6 மீட்டர் அளவில் நம்ம காட்டுற விரல் கரெக்டாக என்ன தெரியலைன்னா, அது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சார் இருக்காங்க, சார் இருக்கார், அங்கேருந்து நான் ஒரு 6 மீட்டர் டிஸ்டன்ஸில் விரல் காட்டுறேன், அவங்களால சரியாக எண்ண முடியல அப்படின்னா நீங்கள் தயவு செய்து உங்கள் கண்களை பரிசோதனை பண்ணிக்கொள்ளுங்கன்ற ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். இதை நான் முதல் முறையாக ஒரு பப்ளிக் ஃபாரமில் நான் வந்து நம்ம சேர்மன் கிட்டேயும் நான் வந்து இன்றைக்கி இதை வைக்கிறேன். So we want somebody to create an awareness that if your vision is less than 6 by, counting fingers is less than 6/60, you please come to a government hospital for eye examination. நாங்கள் விழித்திரையை பரிசோதனை பண்ணுறோம், புற பரிசோதனை பண்ணுறோம், ஆப்ரேஷன் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம், போஸ்ட் ஆப்ரேட்டிவ் மெடிசன்ஸ் கொடுக்குறோம், எல்லாமே ஃப்ரீயாக பண்ணிடுறோம். எங்களுக்கு ஒரே சேலஞ்சு, கிராமத்தில் 6 மீட்டர் தூரத்தில் விரல் எண்ண முடியாதவங்களை நம்ம அரசு மருத்துவமனைக்கு வழிகாட்டுறது. If there is a project which can be taken up on this, ஏன்னா இன்னொரு பெரிய ஒரு அற்புதமான விஷயத்த சார் சொன்னாங்க. நாங்கள் தான் அமித் முன்னோடியாக இருக்கிறோம், ஐ டொனேஷன் மாஸ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து இதே மாதிரி நார்த் இந்தியாவில் where the prevalence is very high, இப்போ ராஜஸ்தான், பீகார்ல எல்லாம் ரொம்ப ஹையாக இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக அவர் சொல்கிற மாதிரி கார்னியல் பிளைண்ட்ஸை பெருமளவு குறைச்சிடலாம். பட்டு கார்னியல் பிளைண்ட்ஸோடு சேர்ந்து if you could think something for, ஏன்னா இப்போ புரை எடுக்கலைன்னா உள்ளுக்குள்ளே இருக்க நரம்புல இருக்கக்கூடிய கோளாறெல்லாம் பார்க்க முடியாது, கிளாக்கோமா பார்க்க முடியாது, டயபெட்டிக் ரெட்டினோபதி பார்க்க முடியாது. ஒருத்தருக்கு கண் கிடச்சிருச்சுன்னா அவனுக்கு வாழ்க்கை கிடைச்ச மாதிரி, படிப்பு கிடைக்கும், கல்வி கிடைக்கும், சோஷியல் லைஃப் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், கடைசி வாழ்நாளில் ஒரு மன நிறைவு கிடைக்கும் வாழ்க்கையில் பார்வை கிடைச்சிருச்சுன்னா. ஸோ இதை ஒரு வேண்டுகோளாக உங்கள் எல்லார் முன்னாடியும், எல்லா மாணவ செல்வங்கள் முன்னாடியும் சரி, நிர்வாகத்துக்கு முன்னாடியும், நான் கண்டிப்பாக இன்னொரு 3 வருஷம் எனக்கு சர்வீஸ் இருக்குது. சர்வீஸ்க்கு பிறகும் we wish to associate with NGOs like, அதாவது சோஷியல் சர்வீஸாக மெயினாக எடுத்திருக்கிற இந்த மாதிரி என்ஜிஓஸ் கூட நாங்கள் வந்து கோஆர்டினேட் பண்ணோம்னா probably we will try to create a change in the community where we live. So I really thank Almighty as well as the management for giving me such a wonderful opportunity, because it will be a memorable day in my life. Thank you.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.